வணக்க நேயர்களே, இன்றைய MANNUKKETHA RAGAM நிகழ்ச்சியில் என்ன பாட்டுன்னா, நாட்டுப்புற பாடல்களில் எத்தனையோ வகையான பாடல்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாடலில் அழகான திருவிழா, பொங்கல் இப்படின்னு கிராமத்துகளில் விசேஷம் வந்துட்டாலே அடே அப்பா, அந்த பெண்களுடைய கும்மியும் அந்த குலவை சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்போ எவ்வளோ இனி காதுக்கு இனிமையாக இருக்குன்னு தெரியுங்களா? அப்படி ஒரு வகையான கும்மி பாடலை தான் இன்றைய MANNUKKETHA RAGAM கலை நிகழ்ச்சியில் உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த கும்மி பாட்டில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பாடல்களை கேட்டிருக்கலாம். சிங் சிக்கான் சிங்கிடி சிக்கான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோய் சோய் அப்படியெல்லாம் வருது பார்த்தீங்களா? இப்போ கூட குமுறு டப்பரு குமுறு டப்பரு கேட்டிருக்கீங்களே. அது மாதிரி இதில் ஒரு வார்த்தையை நீங்களாம் அடிக்கடி திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டு ரசிக்கிற மாதிரியும் நீங்களே உச்சரித்து பாடுற மாதிரியும் ஒரு வார்த்தையை நாங்கள் இதில் பயன்படுத்தியிருக்கோம். என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏதன்ன நன்னே நானே நன்னா, ஏதான நன்னே தன்னானே நானே நன்னா,
ஐசா தன்னே நானே
ஐசா
தானே நன்னானே நானே
ஏதன்ன நன்னே நான நன்னே, ஏதான நன்னே தன்னானே நானே நன்னா,
ஐசா ஏ தன்னே நானே
ஐசா
தானே நன்னானே நானே.
ஏ வானமழை பொழிஞ்சிருக்கு, நம்ம வயக்காடு தன்னானே விளைஞ்சிருக்கு.
ஐசா ஏ வானமலை பொழிஞ்சிருச்சு, வயக்காடு தன்னாலே விளைஞ்சிருச்சு.
ஐசா நெல்லு பயிரும் நல்லா வளர்ந்துருக்கு, அந்த பயிருக்குள்ளே தன்னானே களை இருக்கு.
ஐசா நெல்லு பயிரு நல்லா விளைஞ்சிருக்கு, அந்த பயிருக்குள்ள தன்னாலே களை இருக்கு.
ஐசா அடிக்கழனிக்குள்ளே தானரங்கி அப்படி களை எடுப்போம் தன்னானே வாங்கடியோ.
ஐசா அடி கழனிக்குள்ள நான் இறங்கி அந்த களை எடுப்போம் தன்னாலே வாங்கடியோ.
ஐசா அடி பால் கருதும் தெரிஞ்சிருச்சு, நம்ம பால் மனசும் தன்னானே நிறைஞ்சிருச்சு.
ஐசா அடி பால் கருதும் தெரிஞ்சிருச்சு, நம்ம பால் மனசும் தன்னாலே நிறைஞ்சிருச்சு.
ஐசா கருதும் நல்லா விளைஞ்சிருக்கு, கருதறுப்போம் தன்னானே வாங்கடியோ.
ஐசா மெல்லு கருறு நல்லா விளைஞ்சிருச்சு, கருதருப்போம் தன்னானே வாங்கடியோ.
ஐசா அப்படி கரு கருவா எடுத்துக்கிட்டு அப்படி கழனி பக்கம் வாங்கடி கருதறுக்க.
ஐசா கரு கருவா எடுத்துக்கிட்டு அப்படி கழனி பக்கம் வாங்கடியோ கருதறுக்க.
ஐசா அடி கருதறுத்து கட்டு கட்டி களத்து பக்கம் தன்னானே சேத்துறணும்.
ஐசா அடி கருதறுத்து கட்டு கட்டி களத்து பக்கம் தன்னானே சேர்த்துறணும்.
ஐசா அந்த கருத்த மச்சான் கருதடிக்க அந்த கருது மணி நெல்லெல்லாம் தானுதிரும்.
ஐசா அந்த கருத்த மச்சான் கருதடிக்க அந்த கருகமணி நெல்லெல்லாம் தானுதிரும்.
ஐசா ஏ வானுயர போரடிச்சு நம்ம மாட்டுக்குந்தான் தன்னானே நன்றி சொல்வோம்.
ஐசா வானுயர போரடிச்சு மாட்டுக்கும் தான் தன்னாலே நன்றி சொல்வோம்.
ஐசா அப்படி தை மாசம் பிறந்துருச்சு, அப்படி பொங்க வைப்போம் வாங்கடி சந்தோஷமா.
ஐசா ஏ தை மாசம் பிறந்திருச்சு, அப்படி பொங்க வைப்போம் வாங்கடியோ வாங்கடியோ.
ஐசா ஏதன்ன நன்னே நானே நன்னே, ஏதான நன்னே தன்னானே நானே நன்னா.
ஐசா தன்னே நானே தானே தன்னானே நானே.
ஐசா ஏதன்ன நன்னே நானே நன்னே, ஏதான நன்னே தன்னானே நானே நன்னா.
ஐசா தன்னே நானே தானே தன்னானே நானே.
ஐசா.